மனம் உடைந்து போன விஷயங்கள் இப்பொழுது இன்பத்தை தருகின்ற சுப செய்தியாக 5 நிமிடத்தில் மாறப்போகின்றது. வாழ்க்கையின் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பல தருணங்களில் நம் மனம் உடைந்து போகின்றது. சில சமயம் நம் கண்ணீர் துளிகள் கூட நம் மீது சாட்சியமாய் விழுகின்றது. ஏன் இப்படி சோதனை, ஏன் இப்படி சூழ்நிலை, ஏன் என்னை மட்டும் சிரமம் தேடுகின்றது என்று நீ எண்ணிய தருணங்கள் இருந்தது. அந்த நேரத்தில் உனக்கு தோன்றியது எல்லாமே இருள்தான். ஆனால் இன்றைய தினம் இந்த நொடியிலிருந்து நீ என்னை கண்ட இந்த 5 நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய நற்செய்தி வந்து சேரும். உன் மனதை தகர்த்த விட்ட கனவுகளை இடித்துவிட்ட பல வருடங்களாக உன்னை வாட்டி வதைத்த அந்த விஷயங்கள் இன்று சுப செய்தியாக மாறும். அந்த விஷயங்களை பற்றி தியானித்து பார்க்கும் பொழுது அற்புதமான மாற்றம் உனக்கே இனி தெரியும். நீ ஒரு காலத்தில் நம்பியவர்கள் உன்னை விட்டு விலகினார்கள். சிலரின் வார்த்தைகள் உன் இதயத்தை பிளந்தது. அந்த வலியை நீ தனியாக சுமந்தாய். ஆனால் இன்று அதே உறவுகள் மீண்டும் உன்னை நாடி வரப்போகின்றது. அந்த துன்ப நினைவுகள் இனி உன்னுடைய மனதில் சுமையாயிருக்காது. ஒரு விதமான அன்பின் சுப செய்தியாக அது உன்னை வந்து அடையும். நீ மிகுந்த ஆர்வத்துடன் தொடங்கிய முயற்சிகள் சில தோல்வியில் முடிந்தது. அந்த தோல்விகள் உன் மனதை நொறுக்கியது. ஆனால் இன்று அந்த அனுபவங்கள் உனக்கு அடித்தளமாக இருக்கின்றது. அதே முயற்சிகள் வெற்றியின் கதவை திறக்கப் போகின்றது. அந்த கதவை திறக்கும் தருணம்தான் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வெற்றிக்கான சுப செய்தி. பணமில்லாத நாட்கள் உன்னை பெரிதாக சோதித்தது. பல விஷயங்களை விட்டுவிட்டு கண்ணீர் சிந்தினாய். ஆனால் இனி எந்த குறைவும் உனக்கு இல்லை. செல்வ வளம் உன்னை தேடி வரும். நீ நினைத்த இடத்திலிருந்து பணம் வரும். நீ அனுபவித்த உடல்நல குறைகள் உன்னை பல முறை மனமுடைய வைத்திருந்தது. உன் வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் புதிய அத்தியாயம் இன்று திறக்கப் போவதால் ஆரோக்கியம் உனது அடையாளமாக மாறும். இன்று உன்னை வந்து அடைய போகின்ற அந்த ஆரோக்கியமான சுப செய்தி நீண்ட ஆயுள் வாழ்வை உனக்கு கொடுக்கும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்த சில கனவுகள் இருந்தது. அவை நடக்காது என்று நீயும் நினைத்தாய். மனம் உடைந்து போனாய். ஆனால் அந்த கனவுகள் தாமதமானாலும் நனவாகும் தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அதுதான் உனக்கு அதை நிறைவேற்றக்கூடிய சுப செய்தி. வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டிருந்தது. அந்த மூடப்பட்ட கதவுகள் உனக்கு துன்பத்தை தான் கொடுத்தது. ஆனால் இன்று அவைதான் உனக்கு புதிய பாதையாக திறக்கப் போகின்றது. அதுதான் உனக்கான வாய்ப்புக்கான சுப செய்தி.
கடந்த காலத்தில் சந்தித்த அந்த மனம் உடைக்கும் விஷயங்கள் இன்று உனக்கு இனிமையை தரக்கூடிய நற்செய்திகளாக மாறப்போகின்றது. எதை பற்றிய கவலையும் வேண்டாம். 5 நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்தை பெறும். நீ சிரிக்காத பல நாட்களுக்கு பதிலாக இனி உனக்கு சிரிப்பை மட்டுமே அது கொடுக்கும். இது இந்த வாராகி தெய்வத்தினுடைய அருள் வாக்கு. மனம் உடையாதே, உன்னுடைய முகம் மலரப் போகின்றது என்பதுதான். நம்பிக்கையானது பெருகும் வகையில் கண்ணீரானது முழுவதுமாக முடியும் தருணத்தில் இப்பொழுது தெய்வத்தின் அருள்வாக்கு உன்னை வந்து சேர்ந்து விட்டது. இனிமேல் எல்லாமே உனக்கு நன்மையாக தான் நடக்கும். விட்டு விலகிய உறவுகள் எல்லாம் மீண்டும் உன்னை வந்து அணைத்து கொள்ளும். இந்த இணைப்பு உன்னுடைய மனதில் அமைதியை பெருக்கெடுக்கும். தோல்வியாய் முடிந்த உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது வெற்றியை பெறும். அந்த வெற்றி புதிய ஒளியை உன் வாழ்விற்கு பிரகாசமடைய செய்யும். பண நெருக்கடியே இனி உன்னுடைய இல்லத்தில் இருக்காது. செல்வ வளம் பெருகி மன மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு ஒற்றுமையோடு நீ வாழப் போகின்றாய். பதிந்த காயங்கள் எல்லாம் குணமாகிவிடும். நல்லது நடக்கும்.